வணக்கம். இந்த வீடியோவில் நாம் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் மேத்தமேட்டிக்ஸில் வந்து கூட்டுத்தொடர் வரிசை வந்து பார்க்க போகிறோம். arithmetic progression அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் மீடியம் புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு சம் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இப்போ arithmetic progression கூட்டுத்தொடர் வரிசைனாலே பேசிக்காக சில விஷயங்கள் வந்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது சீரீஸ் தான் இது. கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்றது சீரீஸ். அது என்ன ஃபார்மேட்டில் இருக்கும்னா A, A plus D, A plus two D, A plus three D, A plus four D இந்த ஃபார்மேட்டில் இருக்கும். ஃபஸ்ட்டு உறுப்பு நமக்கு பொதுவாகவே ஏ, அதான் முதல் உறுப்பு ஏன்னு எழுதியிருக்கிறோம். பொது வித்தியாசம் டி, அதாவது இதுக்கும் இதுக்கும் இடையில இருக்க வித்தியாசம் டி அப்படின்னு சொல்லுவோம். அதன் பிறகு என்னாவது உறுப்பு, அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. இந்த டி எப்படி கண்டுபிடிக்கிறது? T N minus T N minus one. அதாவது இப்போ என்னன்றது ரெண்டுன்னு வச்சுக்கிட்டோம்னா என் மைனஸ் ஒன்றுனா ரெண்டு மைனஸ் ஒன்று ஒன்று. அப்போ T two minus T one. ரெண்டாவது உறுப்புலேருந்து முதல் உறுப்பை மைனஸ் பண்ணோம்னா என்ன கிடைக்குதோ அதான் வந்து நமக்கு டி, அதாவது காமன் டிஃப்ரென்ஸ் அப்படின்னு அர்த்தம். கணக்கு போட போட அது தெரியும் நமக்கு. அடுத்து கடைசி உறுப்புனா எல், லாஸ்ட் டேர்ம். ஒருவேளை அந்த சீரீஸ் வந்து இன்ஃபினிட்டிவ், அதாவது ஃபைனல் சீரீஸாக இருந்ததுன்னா, முடிவுறு வரிசையாக இருந்துச்சுன்னா எத்தனை உறுப்பு அதில் இருக்குது, எத்தனை டேர்ம்ஸ் இருக்குது அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு இந்த ஃபார்முலா. ஸோ இந்த ஃபார்முலாலாம் சம்ஸில் யூஸ் பண்ண பண்ண நமக்கு வந்து புரியும். ஃபஸ்ட்டு கணக்கை பார்த்துருவோம், கொஞ்சம் அதில் ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இப்போ இந்த சீரீஸ் கொடுத்துருக்காங்க, இது வந்து உண்மையாகவே கூட்டுத்தொடர் வரிசையா அப்படின்னு நம்மளாம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கூட்டுத்தொடர் வரிசைனா என்ன? கூட்டி கூட்டி எழுதணும். முன்னாடி இருக்கிறதோட ஒரு நம்பரை கூட்டணும், அடுத்து அந்த ஒரே நம்பரை எல்லாத்துலேயும் கூட்டி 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 நம்ம என்ன செய்யணும், எழுதிட்டே இருப்போம். அதான் கூட்டுத்தொடர் வரிசை. இது கூட்டுத்தொடர் வரிசையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மள்ட்ட இருக்கிற கண்டிஷன் என்னன்னா, ரெண்டாவது உறுப்புலேருந்து ஃபஸ்ட் உறுப்பை லெஸ் பண்ணுறோம். இப்போ இதில் செகண்ட் டேர்ம் என்னென்னா ஏ மைனஸ் ஃபைவு. இதுலேருந்து என்ன செய்ய போகிறோம், ஏ மைனஸ் த்ரீயை லெஸ் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன கூட்டுத்தொடர் வரிசையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்னா, ரெண்டா டி டூனா டேர்ம் டூ, இது வந்து டேர்ம் ஒன், இது இது வந்து டேர்ம் டூ, இது இது டேர்ம் த்ரீ. இது இதை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம், பொதுவாக என்ன தான் ஆட் பண்ணியிருக்கிறாங்க எல்லாத்துலேயும் அந்த டிஃப்ரென்ஸ் என்னன்றதை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வந்து term two minus term one அதை பார்க்குறோம். டேர்ம் டூ என்ன, A minus five minus term one என்ன, ஏ மைனஸ் த்ரீ. இப்போது ஏ மைனஸ் ஃபைவு மைனஸ் உள்ளே போச்சுன்னா minus A minus into minus plus three. இப்போ என்ன செய்கிறோம், plus A minus A cancel ஆகிடுது. மைனஸ் ஃபைவ் ப்ளஸ் த்ரீனா பெரிய நம்பர் அஞ்சு, அஞ்சோட சைன் வந்து மைனஸ், அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு. இதில் வந்து T two minus T one, அதாவது டேர்ம் டூலேருந்து டேர்ம் ஒன்னை லெஸ் பண்ணும்போது நமக்கு மைனஸ் டூ கிடைக்கிது. கூட்டுத்தொடர் வரிசைனா என்னது, இந்த மைனஸ் டூ தான் எல்லாத்துலேயும் கூட்டி கூட்டி எழுதியிருக்காங்களா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஒரே நம்பரை எல்லாத்துலேயும் ஆட் பண்ணி எழுதியிருந்தாங்கன்னா அது கூட்டுத்தொடர் வரிசை. இப்போ T two minus T one கண்டுபிடிச்சோம் இல்லையா, அடுத்து என்ன கண்டுபிடிக்கலாம், T three minus T two கண்டுபிடிக்கலாம்.
T three minus T two. T three என்ன? A minus seven minus T two என்ன? A minus five. A minus seven minus A minus into minus plus five. Plus A minus A cancel ஆகிடும். மைனஸ் செவன் ப்ளஸ் ஃபைவ், பெரிய நம்பர் செவன், அதோட சைன் மைனஸ். ஏழு அஞ்சு போச்சுன்னா ரெண்டு. ஸோ நமக்கு T two minus T one minus two, T three minus T two minus two. So அப்போ அடுத்தடுத்து என்ன பண்ணியிருக்கிறாங்க? மைனஸ் டூவை தான் ஆட் பண்ணி எழுதியிருக்கிறாங்க. ஸோ காமன் டிஃப்ரென்ஸ் வந்து மைனஸ் டூ தான் வருது. அப்போ இது கூட்டுத்தொடர் வரிசை தான் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது வந்து ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டுன்னு இருக்குது. இது கூட்டுத்தொடர் வரிசையான்னு நம்மளை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. என்ன பண்ணலாம்? ரெண்டோட எதை கூட்டினா நாலு வருது? ரெண்டை கூட்டினா. நாலோட எதை கூட்டினா ஆறு வரும்? ரெண்டை கூட்டினா. ஆறோட எதை கூட்டினா எட்டு வரும்? ரெண்டை கூட்டினா. எட்டோட எதை கூட்டினா பத்து வரும்? ரெண்டை கூட்டினா. பத்தோட ரெண்டை கூட்டினா பன்னெண்டு. பார்த்தோம்னா அடுத்தடுத்து வர நம்பர் எல்லாத்துலேயுமே ரெண்டு தான் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் அந்த காமன் டிஃப்ரென்ஸ். ஒரே நம்பர் தான் அடுத்தடுத்து கூட்டி எழுதுகிறாங்க. அப்போ இது கூட்டுத்தொடர் வரிசை. அதான் நம்ம இங்கே இங்கே செஞ்சுருக்கோம். இப்போ இதில் டேர்ம் டூ என்ன? நாலு. டேர்ம் ஒன்று என்ன? ரெண்டு. நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு, ஆறில் நாலு போச்சுன்னா ரெண்டு. இப்போ எல்லாமே ஒரே நம்பராக வருது. அப்போ இது கூட்டுத்தொடர் வரிசைன்னு சொல்லுவோம். அதான் இதில் இப்போ நம்ம செஞ்சது. ரெண்டாவது கணக்கு பார்த்தோன்னா one by two comma one by three comma one by four comma one by five. நம்ம என்ன பண்ணலாம் புரியறதுக்காக இதை term one, term two, term three, term four. நம்ம என்ன செய்யணும்? டேர்ம் டூலேருந்து டேர்ம் ஒன்றை கழிக்கணும். அதை வர பொது வித்தியாசமும் டேர்ம் த்ரீலேருந்து டேர்ம் டூவை கழிக்கிறோம். இந்த பொது வித்தியாசமும் சமமாக இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். டேர்ம் டூ என்ன? One by three minus term one one by two. Term three என்ன? One by four minus term two வந்து ஒன் பை த்ரீ. இதுக்கு இப்போ எல்சிஎம் எடுக்கிறோம். மூணு ரெண்டு ஆறு, மூணு ரெண்டு ஆறு, ஒரு ரெண்டு ரெண்டு மைனஸ் ரெண்டு மூணு ஆறு, ஒரு மூணு மூணு. இதுக்கு எல்சிஎம் எடுக்கிறோம். பன்னெண்டு, நாலு மூணு பன்னெண்டு, ஒரு மூணு மூணு மைனஸ் மூணாங்க பன்னெண்டு, ஒரு நாலு நாலு. இப்போ ரெண்டு மைனஸ் மூணுனா மைனஸ் ஒன் பை ஆறு, மூணு மைனஸ் நாலுனா மைனஸ் ஒன் பை பன்னெண்டு.
இது மைனஸ் ஒன் பை ஆறு வருது, இது மைனஸ் ஒன் பை பன்னெண்டு வருது. ரெண்டும் வேறு வேறு வருது. இது கூட்டுத்தொடர் வரிசையே கிடையாது. மூணாவது கணக்கு இது நம்ம பார்த்தே சொல்லிடலாம். ஒன்பது பதிமூணு பதினேழு இருபத்தொன்று இருபத்தஞ்சி. ஒன்பதோட நாலை கூட்டினா பதிமூணு, பதிமூணோட நாலை கூட்டினா பதினேழு, பதினேழோட நாலை கூட்டினா இருபத்தொன்று, இருபத்தொன்னோட நாலை கூட்டினா இருபத்தஞ்சி. ஸோ எல்லாத்துலேயும் நாலு கூட்டி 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 எழுதியிருக்காங்க. இது கூட்டுத்தொடர் வரிசை. அடுத்தது இங்கே இது வந்து ஃப்ராக்ஷனில் இருக்கிறதால நம்ம அந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் போடணும். ரெண்டாவது உறுப்புலேருந்து மொதல் உறுப்பை கழிக்கிறோம். Is equal to ரெண்டாவது உறுப்பு ஜீரோ மைனஸ் முதல் உறுப்பு minus one by three. Zero minus into minus plus one by three it is equal to one by three. அடுத்து மூணாவது உறுப்புலேருந்து ரெண்டாவது உறுப்பை கழிக்கிறோம். T three minus T two one by three minus zero one by three. So T two minus T one one by three, T three minus T one one by three. அப்போ எல்லாத்துலேயுமே என்ன செஞ்சுருக்காங்க, ஒன் பை த்ரீயை கூட்டி கூட்டி எழுதியிருக்காங்க. இப்போ இது கூட்டுத்தொடர் வரிசை. இப்போ அஞ்சாவது கணக்கு ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று. இப்போ T two minus T one, T two minus ஒன்று மைனஸ் டி ஒன் வந்து ஒன்று, மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு. T three minus T two, T three ஒன்று, டி டூ வந்து மைனஸ் ஒன்று. இப்போ ஒன் ப்ளஸ் ஒன் டூ. இது மைனஸ் டூ வருது, இது ப்ளஸ் டூ வருது. அப்போ இது கூட்டுத்தொடர் வரிசையே கிடையாது. இப்போ வந்து ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா முதல் உறுப்பு கொடுத்துருக்குறாங்க, அப்புறம் பொது வித்தியாசம் டி கொடுத்துருக்குறாங்க. இது ரெண்டையும் வச்சு கூட்டுத்தொடர் வரிசையை எழுத சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதில் வந்து ஃபஸ்ட்டு சம் பார்த்தோம்னா A equal to five, D equal to six அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நமக்கு கூட்டுத்தொடர் வரிசையோட பொது வடிவம் என்னென்னா A, A plus D, A plus two D, A plus three D அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ நமக்கு ஏ வந்து அஞ்சு, டி வந்து ஆறு. ஏக்கு பதிலாக அஞ்சு போட்டுடுறோம். ஏ ப்ளஸ் டி அப்படின்னா அஞ்சு ப்ளஸ் ஆறு அதை போட்டுடுறோம். ஏ ப்ளஸ் டூ டினா அஞ்சு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஆறு கமா ஏ ப்ளஸ் த்ரீ டினா அஞ்சு ப்ளஸ் மூணு இன்ட்டு ஆறு. நாலு உறுப்பு கண்டுபிடிச்சா போதும். இப்போ அஞ்சு அஞ்சு ஆறும் பதினொன்று, ரெண்டாறு பன்னெண்டு, பன்னெண்டு அஞ்சும் பதினேழு, மூவாறு பதினெட்டு, பதினெட்டு அஞ்சும் இருபத்தி மூணு அண்ட் சோவான் அப்ட்டு போயிட்டே இருக்கும். ஸோ பொது வடிவத்தை எழுதிட்டு ஒரு ஒரு உறுப்பையும் நாம் வந்து கண்டுபிடிக்கணும். ஏ ஈக்குவல் டு அஞ்சு, A plus D equal to அஞ்சு ப்ளஸ் ஆறு பதினொன்று.
A plus two D equal to அஞ்சு ப்ளஸ் டூ டி வந்து ஆறு, அஞ்சு ப்ளஸ் ரெண்டாறு பன்னெண்டு, பதினேழு. A plus two D equal to பதினேழு. A plus three D equal to அஞ்சு ப்ளஸ் மூணு இன்ட்டு டி வந்து ஆறு, அஞ்சு ப்ளஸ் மூவாறு பதினெட்டு, அஞ்சு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி மூணு. ஏ ப்ளஸ் த்ரீ டி இது வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டு ஒரு கூட்டுத்தொடர் வரிசை எழுதுறதுக்கு ஒரு நாலு உறுப்பு கண்டுபிடிச்சா போதுமானது. இப்போ நம்ம ஆல்ரெடி நாலு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ அந்த ஃபார்மேட் என்னென்னா ஏ ஏ ப்ளஸ் டி வந்து பதினொன்று, ஏ ப்ளஸ் டூ டி பதினேழு, ஏ ப்ளஸ் த்ரீ டி இருபத்தி மூணு and so on up to. இதுதான் வந்து ஆன்சர். இதே மாதிரி ரெண்டாவது கணக்கு ஏவும் டியும் கொடுத்துட்டாங்க. நமக்கு பொதுவாக ஃபார்மேட் தெரியும். A comma A plus D, A plus two D, A plus three D and so on up to. ஒரு ஒரு டேர்மாக கண்டுபிடிச்சா போதுமானது. ஃபஸ்ட்டு ஏ ஏ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? ஏழு. ஏ ப்ளஸ் டி, ஏ வந்து ஏழு ப்ளஸ் டி என்ன கொடுத்துருக்குறாங்க? மைனஸ் அஞ்சு. இந்த இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக செய்யணும். மைனஸ் அஞ்சை ப்ராக்கெட்டில் போடுறோம். ஏழு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அஞ்சு, ஏழில் அஞ்சு போச்சுன்னா ரெண்டு. அப்போது ஏ ப்ளஸ் டி வந்து ரெண்டு. அடுத்தது A plus two D, A ஏழு ப்ளஸ் டூ டி வந்து மைனஸ் அஞ்சு, ஏழு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு பத்து, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் பத்து. ஏழு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பத்து, ரெண்டில் பெரிய நம்பர் பத்து, பத்தில் ஏழு போச்சுன்னா மூணு, பத்தோட சைன் வந்து மைனஸ். இப்போது ஏ ப்ளஸ் டூ டி வந்து minus three. A plus three D, A ஏழு ப்ளஸ் த்ரீ இன்ட்டு டி வந்து மைனஸ் அஞ்சு, which is equal to ஏழு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூணு அஞ்சு பதினஞ்சு, ரெண்டில் பெரிய நம்பர் பதினஞ்சு, பதினஞ்சில் ஏழு போச்சுன்னா எட்டு, பதினஞ்சோட சைன் வந்து மைனஸ். அப்போ A plus three D minus எட்டு. இப்போது இந்த ஆர்டரில் எடுத்து எழுத போகிறோம். ஏ ஏழு, ஏ ப்ளஸ் டி ரெண்டு, A plus two D minus மூணு, A plus three D minus எட்டு அண்ட் சோன் அப் டு. இதுதான் வந்து ரெக்வயர்டு arithmetic progression series.
மூணாவது கணக்கு பார்த்துடலாம். A equal to three by four, இது வந்து ஃப்ராக்ஷனில் கொடுத்துருக்குறாங்க. A equal to three by four, D equal to one by two. இதை வச்சு நம்ம ஒரு கூட்டுத்தொடர் வரிசை அமைக்கணும். நமக்கு தெரியும் அதோட ஃபார்மேட் வந்து A comma A plus D comma A plus two D comma A plus three D. இப்போது இதன்படி நாம் வந்து எழுத போகிறோம். A equal to three by four அவங்களே கொடுத்துட்டாங்க. ஏ ப்ளஸ் டி கண்டுபிடிக்கிறோம். ஏ வந்து three by four plus D வந்து ஒன் பை டூ. ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுக்கிறோம். ஃபோர், இங்கே ஃபோர் இருக்கிறதால அந்த த்ரீ அப்படியே வந்துடும். Plus two into two four, one into two two, மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு பை நாலு. இது வந்து A plus D. Next A plus two D, A three by four plus two D வந்து one by two. Two two cancel பண்ணிடலாம். இங்கே ப்ளஸ் ஒன் இருக்கிறதா அர்த்தம். அதுக்கு எல்சிஎம் எடுக்கிறோம். ஃபோர், இந்த த்ரீ அப்படியே வந்துடும். இங்கே வந்து one into four one into four, இங்கே ஃபோர் வரும். Seven by four A plus two D. A plus three D, ஏக்கு three by four, three D into one by two, three by four plus three by two. இதுக்கு எல்சிஎம் எடுக்கிறோம். த்ரீ ப்ளஸ் சிக்ஸ், இது ரெண்டால் பெருக்கிறோம், இது ரெண்டால் பெருக்கிறோம். இப்போது nine by four A plus three D nine by four. இப்போது இந்த கூட்டுத்தொடர் வரிசையை நாம் எழுத போகிறோம். ஏன்றது three by four, A plus D five by four, A plus two D seven by four, A plus three D nine by four. இதே மாதிரி கண்டுபிடிச்சிட்டே இருக்கலாம். ரொம்ப சிம்பிள். மீதி சம்ஸ்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.